Hi to all, அனைவருக்கும் வணக்கம். Karpathu IAS வாயிலாக தங்களை மீண்டும் சந்திப்பதில் நான் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகிறேன். Karpathuiasல இன்னையிலிருந்து, அதாவது ஜூன் முப்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இன்னையில இருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டெய்லி வந்து ஒவ்வொரு டாபிக்ல இருந்தும் five questions, daily five G K questions வந்து பார்த்தீங்கன்னா கொஸ்டின் ஆன்சரோட ஃபுல் டீட்டெயில் ஒரு த்ரீ சிக்ஸ்டி டிகிரி அனாலிசிஸ் வந்து உங்களுக்கு வந்து கிடைக்க போகுது. இது வந்து குரூப் டூ குரூப் ஒன்னுக்காக நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இன்னைக்கு இன்னையில இருந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு பதிமூ பன்னெண்டு நாள் வந்து இருக்கு குரூப் ஒன்னுக்கு. குரூப் டூக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிக்ஸ்டி டேஸ் இருக்கு. இந்த சிக்ஸ்டி டேஸ் அனாலிசிஸ் மாதிரி நம்ம வந்து பார்க்கலாம். ஸோ இன்னைக்கு ஃபர்ஸ்ட் வந்து ஹிஸ்ட்ரி, ஹிஸ்ட்ரியில இருந்து ஒரு சில கொஸ்டின்ஸ், அதுவும் சிக்ஸ்த் ஸ்டாண்டர்ட்ல இருந்தே நான் வந்து கொஸ்டின்ஸ் வந்து கேட்க போறேன். இந்த கொஸ்டினுக்கெல்லாம் உங்களுக்கு விடை தெரியுதான்னு பார்க்கலாம். சரி, ஃபர்ஸ்ட் கொஸ்டின், முதல் கேள்வி பாருங்க. காஃபி கான் என்பவர் எந்த முகலாய மன்னரின் புகழ்பெற்ற அவைக்கள புலவராவார்? தான் question. Khafi Khan famous courtier of which Mughal king? Which Mughal king? So இதுக்கான ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா அவுரங்கசீப். இதனுடைய ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா பி அவுரங்கசீப். இப்போ அவுரங்கசீப் சம்பந்தமாக சில விஷயங்கள் பார்க்கலாம். முகலாய பேரரசுல வந்து பார்த்தீங்கன்னா கடைசி பேரரசர் அவுரங்கசீப். முகலாய பேரரசர்ல கடைசி அவுரங்கசீப். ஃபர்ஸ்ட் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது பாபர் வந்துருவாரு. ஸோ இதே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லிஸ்ட்ல கேட்பாங்க. பாபர் வந்து பார்த்தீங்கன்னா முதல் இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா இருப்பாரு. பாபருக்கு அடுத்து ஹுமாயூன், ஹுமாயூனுக்கு அடுத்து அக்பர். நான் அவுரங்கசீப்பும் ஏ வரும் அப்படிங்கிறதுனால ஏ பக்கத்துல சின்னதா கே போட்டுக்கிறேன், ஏ கே. ஓகே, அக்பர் பேரரசு ரொம்ப முக்கியமானவர். அவர் சம்பந்தமா வந்து அட்மினிஸ்ட்ரேஷன் சம்பந்தமா கொஸ்டின் கேட்பாங்க. அண்ட் வந்து பார்த்தீங்கன்னா சம் இம்பார்ட்டன்ட் ஆஸ்பெக்ட்ஸ், குறிப்பா வந்து ஜிசியா டாக்ஸ் அபாலிஷ் பண்ணது, இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கொஸ்டின் கேட்பாங்க. சரி, அக்பருக்கு அடுத்து ஜஹாங்கீர். ஜஹாங்கீர் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பீரியட்ல தான் இந்த பிரிட்டிஷ்காரங்க எல்லாம் உள்ள வந்தாங்க. ஸோ அதனால அவர் பத்தி கொஸ்டின் கேட்கலாம். தென் வந்து பார்த்தீங்கன்னா ஷாஜஹான். ஷாஜஹான் அப்படின்னு சொல்லும் போது உங்களுக்கு தெரியும் தாஜ்மஹால். ஸோ தாஜ்மஹால் கட்டினவர் மட்டும் கிடையாது, நீங்க நிறைய வந்து பார்த்தீங்கன்னா golden age of Mughal empire அப்படின்னு வந்து நம்ம ஷாஜஹானை தான் சொல்லுவாங்க. ஏன்னா நிறைய ஆர்கிடெக்சர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா பண்ணியிருப்பாரு. ஸோ ஷாஜஹானுக்கு அடுத்து இருக்கிறவர் தான் வந்து அவுரங்கசீப். அவுரங்கசீப் அடுத்து வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய முகலாய மன்னர்கள் குறுநில மன்னர்களா மாறி இருப்பாங்க. ஏன் அப்படின்னு கேட்டா இப்போ பிரிட்டிஷ்காரங்க உள்ள வந்து நிறைய விஷயங்கள் சேஞ்சஸ் நடந்திருக்கும் அட்மினிஸ்ட்ரேஷன் வைஸ். ஸோ அதனால அந் அவுரங்கசீப் அடுத்து வர்ற எல்லாத்தையுமே வந்து லேட்டர் முகல்ஸ்ன்னு தான் சொல்லுவாங்க, பிற்கால முகலாயர்கள்னு சொல்லுவாங்க. ஸோ முதலாம் பகதூர் ஷா, பகதூர் ஷா ஒன்னா இருக்கட்டும், அதுக்கு அடுத்து வந்து பாத்தீங்கன்னா முகமது ஷா, ஃபருக்ஷியர், ஃபருக்ஷியர் வந்து ஒரு முக்கியமானவர் தான். ஓகேங்களா. அடுத்து அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா இரண்டாம் ஷா ஆலம், ஆலம்கீர் இரண்டு, ஆஹ் இரண்டாம் அக்பர், பகதூர் ஷா டூ, இந்த மாதிரி எல்லாம் வருவாங்க. ஸோ இப்படி வந்து ஒவ்வொன்றா வந்து பார்த்தீங்கன்னா லேட்டர் முகல்ஸா இருந்து லாஸ்ட் முகல் எம்பையர் யாருன்னு கேட்டா பகதூர் ஷா டூ. அவர் தான் வந்து சிப்பாய் கழகத்துல இருந்திருப்பாரு. அதுக்கு அப்புறம் வந்து ரங்கூனுக்கு நாடு கடத்தப்பட்டு அங்கேயே இறந்துருவாரு. ஸோ இதோட வந்து பாத்தீங்கன்னா இந்த முகலாய பேரரசு முடிஞ்சிருக்கும். ரைட். சரி, இப்ப ரெண்டாவது கொஸ்டின் போயிடலாமா? ஒரு த்ரீ சிக்ஸ்டி டிகிரி பார்த்தாச்சா? அடுத்த கொஸ்டின் பாருங்க. உங்களுக்கு வந்து ரெண்டு ஸ்டேட்மெண்ட் வந்து பாத்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. ஸ்டேட்மெண்ட் என்ன? செப்பேடுகள் குறித்து பின்வருவனவற்றை கருத்தில் கொள்ளவும். ஸோ ரெண்டு ஸ்டேட்மெண்ட் இருக்கு. ஒன்னு, திருவாலங்காட்டு செப்பேடுகள் முதலாம் ராஜராஜ சோழனின் காலத்தில் காலத்தை சார்ந்தது. அன்பில் செப்பேடுகள் சுந்தர சோழன் பற்றிய குறிப்பி பற்றி குறிப்பிடுகின்றன. இந்த ரெண்டுல வந்து பாத்தீங்கன்னா எது ரைட் அப்படிங்கிறது தான் கொஸ்டின். ஓகேயா? ஸோ எது சரி எது தவறு? ஸோ நல்லா கன்சிடர் பண்ணிக்கோங்க, எது சரி, is R right. So இந்த கல்வெட்டுல வந்து பார்த்தீங்கன்னா நீங்க இந்த பார்த்துருப்பீங்க, ஸ்கூல் புக்ல தமிழ் புக்லயே வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருப்பாங்க மெய்கீர்த்தி அப்படின்னா என்ன அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே, ஸோ கல்வெட்டுகள்ல கொடை வழங்கியவர்கள், அவங்களுடைய முக்கியமான செயல்கள், அறச்செயல்கள் இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பதிவு செய்வாங்க. ஓகே, ஸோ கொடை வழங்கியவர்கள் மட்டும் இல்லாம ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்தவர்கள் பற்றின குறிப்புகளும் அதுல இருக்கும். ஸோ இந்த முதலாம் ராஜேந்திர சோழன் அவர் தான் வந்து திருவாலங்கா திருவாலங்காடு செப்பேடு. ஓகே, ராஜராஜன் கிடையாது, அவருடைய பையனான ராஜேந்திர சோழன். ஓகே, அவர் சம்பந்தமா தான் அந்த செப்பேடுல வந்து பாத்தீங்கன்னா இருக்கு. ஓகே, சுந்தர சோழன் உடைய சிறப்புகள் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா அன்பில் செப்பேடுகள்ல வந்து பாத்தீங்கன்னா குறிப்பிட்டிருக்காங்க. ஓகேங்களா? சோ சுந்தர சோழன் இது ரைட், ஆனா இது தப்பு. ஸோ அப்போ ஃபர்ஸ்ட் வராது, ராஜேந்திர சோழன் வரும். ராஜேந்திர சோழா அப்படிங்கிறது தான் வரும். ஸோ அதனால வந்து பாத்தீங்கன்னா ஸ்டேட்மெண்ட் ஒன்னு தப்பு, பி மட்டும்தான் ரைட். ஓகேயா? ஸோ இப்போ இந்த செப்பேடுகள் பத்தி மெய்கீர்த்தி, அதுக்கப்புறம் வந்து பாண்டியர்கள் காலத்துல எப்படி இருந்துச்சு, அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா பல்லவர் காலத்துல எப்படி இருந்துச்சு, இதுவும் கொஸ்டின் கேட்பாங்க. அந்த பாக்ஸ்ல நுழையும் முன் அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்கல்ல தமிழ் புக்ல, அங்க கொடுத்துருப்பாங்க, அதை ஜிகேல கேட்டிருக்காங்க. சரி, அடுத்த கொஸ்டின் பாருங்க, மோஸ்ட் இம்பார்ட்டன்ட். இங்க வந்து இடைக்கால இந்தியாவில் இடைக்கால இந்தியாவில் கனோசி நகருக்கான மும்முனை போராட்டத்தில் பங்கேற்காதவர்கள் பங்கேற்காதது யார் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இப்ப இந்த குஜார், அதாவது கூர்ஜாரா பிரதிகாரர்கள் அப்படின்னு கொடுத்துருக்காங்க தமிழ்ல. கூர்ஜாராஸ் வந்து பாத்தீங்கன்னா மோஸ்ட்லி இவங்க வந்து மால்வா பிளாட்டியூன்னு சொல்லுவாங்க. மால்வா அந்த பகுதியிலையும் அங்கிருந்து வந்தவங்க. ஓகே, டெக்கான்ல இருந்து ராஷ்டிரகூடாஸ் பாலர்கள் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு இவங்க இவங்களும் உள்ளக்குள்ள இருந்திருப்பாங்க. வெஸ்ட் பெங்கால் அந்த பீரியட்ல பெங்கால் அப்படின்னு தான் சொல்லுவாங்க.
இந்த இடத்துல இருந்து இந்த மூணு இடத்துல இருந்தும் இந்த கண்ணோசி இடத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா போர் புரிஞ்சிருக்கிறாங்க. ஓகே, ஸோ இன்டு மார்க் போட்டா போர் புரியுறாங்கன்னு அர்த்தம். ஒரு கத்தி வச்சு இப்படி சண்டை போடுறாங்க, ரைட்? இப்படி போர் புரியுறாங்க. இதனால இவங்களுக்கு நிறைய இழப்புகள் வந்து பாத்தீங்கன்னா ஏற்பட்டுச்சு. ஆஹ் ஸோ பலவீனமான ஒரு பேரரசாக இந்த போருக்கு அப்புறம் இவங்க வந்து ஆனாங்க. ஸோ அப்ப பங்கேற்காதவர் யார் அப்படின்னு கேட்டா ஆன்சர் சாளுக்கியா. சாளுக்கியர்கள் தான் பங்கேற்கவில்லை. சரி, அடுத்த கொஸ்டின் போயிடலாமா? அடுத்த கொஸ்டின் பாருங்க. இங்க நாலு ஸ்டேட்மெண்ட், நாலு விஷயம் கொடுத்துருக்காங்க. இந்த நாலுல வந்து பாத்தீங்கன்னா எது தவறுன்னு கேட்டிருக்காங்க. தில்வாரா கேள்விப்பட்டிருப்பீங்க. தில்வாரா அப்படிங்கிறது வந்து ஆஹ் இது ராஜஸ்தான்ல இருக்கக்கூடிய ஒரு கோயில். ஓகேங்களா? ராஜஸ்தான்ல தான் வந்து இந்த தில்வாரா அப்படின்னு சொல்லுவாங்க. ராஜஸ்தான் மாநிலத்துல மவுண்ட் அபுன்னு சொல்லுவாங்கல்ல, அங்கதான் இந்த தில்வாரா இருக்கு. ஸோ அப்ப இதுக்கு இதுல தவறானதுன்னு சொல்லும் போது இதுதான் தவறு. ரைட்டா? விருப்பாக்ஷா கர்நாடகத்துல ஹம்பியில இருக்கு. சார்மினார் அப்படின்னு சொல்லும் போது ஹைதராபாத். இந்த நாலு தூண் மாதிரி இருக்கும் பாத்தீங்களா? ஹைதராபாத்ல நாலு தூண் வந்து இருக்கிற மாதிரி வந்து பாத்தீங்கன்னா காமிச்சிருப்பாங்க. ஹைதராபாத்னு போட்டாலே வந்து அது அதுதான் வந்து சார்மினார் தான் காமிச்சிருப்பாங்க. ரைட்? அப்ப மாதிரி வந்து இருக்கும், அதுதான் சொல்றாங்க. இது பிளேக் நோயால் ஆஹ் நிறைய பேர் இறந்தாங்க. அவங்களுக்கு நினைவா நினைவாக கட்டப்பட்டதுதான் இந்த சார்மினார் ஹைதராபாத்ல. மோத்கி மஸ்ஜித் வந்து டெல்லியில இருக்கு. ஸோ இதுல தவறானது வந்து பாத்தீங்கன்னா இதுதான், ராஜஸ்தான் எழுதிக்கோங்க. இதே மாதிரி நிறைய இடங்கள் கேட்பாங்க. கஜுராஹோ எங்க இருக்குன்னு கேட்பாங்க, மத்திய பிரதேசத்துல வந்து பாத்தீங்கன்னா இருக்கு. கொனார்க் டெம்பிள், சூரியனார் கோயில்னு சொல்லுவாங்க, அந்த கொனார்க் அது ஒடிசாவில வந்து பாத்தீங்கன்னா இருக்கக்கூடியது. சரி, அடுத்த கேள்வி வந்து பா பாத்துடலாம். நெக்ஸ்ட் கொஸ்டின் ரொம்ப ஈஸியான கொஸ்டின். இல்துமிஸ் சம்பந்தமாக அவருடைய அந்த காயின்ஸ் வெளியிட்டிருப்பார்ல, இல்துமிஸ்டின் நாணயங்கள் குறித்து பின்வருவனவற்றை கருத்தில் கொள்ளவும். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டேட்மெண்ட் பாருங்க. He stamped the figure of goddess Lakshmi on his gold coin. அதாவது அவர் வந்து ஒரு இஸ்லாமியர், ஓகே, இருந்தாலும் இந்து கடவுளான லக்ஷ்மி தேவியோடைய உருவத்தை பொறித்தார் அப்படின்னு இருக்கு. இவரது வெள்ளி நாணயங்கள் ஜிட்டால் என்று அழைக்கப்பட்டன. ஸோ இந்த ரெண்டுல வந்து எது சரியானதுன்னு கேட்கிறாங்க. இந்த நாணயங்கள் வெளியிடுறதுல குறிப்பா வந்து பெண் தெய்வம், இந்து பெண் தெய்வமான லக்ஷ்மி தேவி வடிவத்தை பதிப்பித்தது யார் அப்படின்னு கேட்டா முகமது கோரி. ஓகேயா, இல்துமிஸ்ட் கிடையாது. ஸோ அப்ப இந்த ஸ்டேட்மெண்ட் தப்பு, முகமது கோரி தான் வருவாரு. ஓகே, அதே நேரத்துல டெல்லி சுல்தான் காலத்துல ஜிட்டால் அப்படிங்கிறது வந்து செப்பு நாணயங்கள், டங்கா அப்படிங்கிறது தான் வந்து வெள்ளி நாணயங்கள். டங்கா அப்படிங்கிற வெள்ளி நாணயத்தை தான் ஆஹ் இல்துமிஷ் வந்து பாத்தீங்கன்னா வெளியிட்டு இருந்தாரு. ஸோ அப்ப ஜிட்டால் அப்படிங்கிறது ராங். ஓகே, ஸோ அப்ப இதன்படி எது சரின்னு கேட்டிருக்காங்க. இரண்டுமே இல்லை, இரண்டுமே இல்லை அப்படிங்கிறது தான் வந்து சரியான ஆப்ஷன். ரெண்டுமே சரியில்லை. அப்ப ஜிட்டால் அப்படிங்கிறது வந்து என்ன coin? Jittal is called as copper coin.
அப்ப சில்வர் காயினுடைய பெயர் என்ன? சில்வர் காயின் அப்படின்னு சொல்லும் போது டங்கா. டங்கா தமிழ் மீடியம் ஸ்டூடெண்ட்ஸ் எழுதிக்கோங்க, டங்கா. அப்ப இந்த கோல்டு லக்ஷ்மி தேவியோடைய அந்த உருவம் வந்து பதித்தது யார் அப்படின்னு கேட்டா முகமது கோரி. அதாவது கோரி, முகமது கோரி. ரைட். ஸோ இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி டெய்லி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அஞ்சஞ்சு கொஸ்டின்ஸாக வரும். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you. Jai Hind.